Haləvəz அனுபவம் ஒரு பெண்ணை செஞ்ச பாவத்துல அவர் கல்லறையில பதக்கும்போது நடந்த அதிர்ச்சியான சம்பவத்தை தான் போறோம் அந்த ஊர்லயே பெரியவர் சாகப் தான் சாகப் எப்பொழுதுமே அந்த ஊர்ல ஏதாவது நடந்தா அவரு தான் முன்னாடி திருப்பாரு அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவரு தான் வந்து பேசுவாங்க அப்படிதான் அவருடைய ஒருத்தர் ஓடி வராரு இப்ப வந்துட்டு என்னுடைய மனைவி இறந்துட்டாரு நீங்க தான் அவர் அடக்குமன் உதவி பண்ணணும் அப்படின்னும் அவர் சொல்றாரு சரி நீ இப்ப நான் வரேன் அப்படின்னும் அவர் சொல்றாரு இப்போ ஊர் மக்கள் எல்லாமே எல்லாம் வந்துடுறாங்க அவருடைய மனைவியை அடக்கம் பண்ண போறாங்க அவருக்கு வயசு முப்பது இருக்கும் அவருடைய மனைவிக்கு வயது இருபத்தஞ்சு தான் அவங்களுக்கு ரெண்டு குழந்தை இருக்கு அவர் பேரு அப்துல் அவருடைய மனைவி பேரு நர்கீஸ் இப்ப நர்கீஸ் திடீர்னு இறந்துட்டாங்க அதனால என்ன பண்றது தெரியாம புதைக்கிறதுக்காக ஊர் மக்கள் எல்லாம் ரெடி பண்ணிருக்காங்க இப்ப ஊர் மக்கள் எல்லாமே சேர்ந்துட்டு நர்கிஸோட உடலை தூக்கிட்டு கல்லறைக்கு போறாங்க இப்ப கல்லறையில போயிட்டு அடக்கம் பண்றதுக்காக வச்சிருக்காங்க இப்ப சாகப்போ வராரு மத்தவங்க எல்லாம் புதைக்கிறதுக்காக ஒரு பத்து பேர் மட்டும் அங்க வந்து நிக்கிறாங்க மத்தவங்க எல்லாம் போயிட்டாங்க இப்ப சாகப்போ அவருடைய கணவரம் இப்ப புதைக்கிறதுக்காக ரெடி பண்ணிருக்காங்க நர்கீஸோட உடலை கல்லறை குழியில அந்த குழியில வைக்கிறாங்க அப்ப திடீர்னு ஒரு சத்தம் வந்து வருது அந்த சத்தத்தை கேட்டு எல்லாமே அருந்து போறாங்க இடத்துல தான் பாம்புகளும் தேல்களும் பலவளன்னு வெளில வருது இதை பார்த்து ஒரு நிமிஷம் அருந்து போறாங்க இப்ப நற்கேஷரோட உடல கடிச்சிடும் அப்படின்ட்டு குழியில இருந்து மேல தூக்குறாங்க தூக்கிட்டு இப்போ எல்லாருமே அருந்து போறாங்க என்ன கெட்ட சங்கனமா இருக்க அப்படின்னு எல்லாருமே அதிர்ச்சி ஆறாங்க இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு அத் சொல்றாரு இது போற இன்னொரு குழி தோண்டலாம் இன்னொரு குழி தோண்டி அங்க புதைக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க ஆனா சாகப்புக்கு மனம் அவருடைய மனதுல வேற ஏதோ ஒண்ணு உணர்த்தது அதனால அவருக்கு மனசு இல்ல இருந்தாலும் அத் சுனத்தால சரி அப்படின்னு சொல்றாரு இப்போ இன்னொரு இடத்துல குழி தோன்றாங்க இப்போ குழி தோண்டி போதே சத்தம் வருது இப்ப அங்கேயும் வந்து பாம்பு தேல்களும் வெளில வருது இதை பார்த்துட்டு ஓடிடுறான் இப்ப அங்க உள்ள மத்தவர்களும் ஓடிடுறாங்க இப்ப சாகப்போ அப்துல் மட்டும் இருக்காங்க சாகப் கேக்குறது சொல்லுங்க இது ஏதோ ஒரு ஆபத்தை உணர்த்தது உங்களுடைய மனைவி ஏதாவது பாவம் செஞ்சாலா சொல்லுங்க அப்படின்னும் அவர் சொல்றாரு இப்போ அப்துல் ரத்தம் போட்டு அழுகுறாரு என்னன்னு சொல்லுங்க அப்படின்னும் சாகப் கேக்குறாரு இப்பதான் சொல்றாரு அப்துல் சொல்றாரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் ஆன போகுது அப்பதான் வந்து நர்கிஸ் எனக்கு திருமணம் பண்ண எங்களுடைய குடும்பம் ரொம்ப ஏழ்மையில போயிட்டு இருந்தது அதாவது எனக்கு வர வருமானம் எங்க வீட்டுல பத்துல அதனால என்னுடைய மனைவி என்னுடைய மனைவி உடையிலையும் ஆபரணங்களையும் அதிக ஆசை கொண்டவர் அதனால எப்பொழுதுமே உடையும் ஆபரணமும் வாங்கிட்டே இருப்பா இப்பதான் என்கிட்ட அடிக்கடி இந்த சம்பளம் பத்துல எப்படி நம்ம வாழ்க்கையில முன்னேறது அப்படின்னு சத்தம் போட்டே இருப்பா ஏதாவது ஒண்ணு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா அதுக்கு நான் சொல்லுவேன் எனக்கு என்னுடைய கம்பெனில சம்பளம் உயர்த்துவாங்க அதுக்கு பிறகு பிரச்சனை இல்ல நம்ம சரி பண்ணிடலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன் இருந்தாலும் சில நாட்கள் கழிச்சு திரும்பவும் சத்தம் போடுவா திரும்பவும் வந்து அப்படியே போயிட்டு இருந்தா நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி முன்னேறது மகனை நல்ல ஸ்கூல்ல சேர்க்கணும் நம்மளும் வாழ்க்கையில உயரணும் அப்படின்னு அவ கத்தி இருந்தா இந்த நேரத்துல சரி அப்படின்னு நான் வெளிநாடு போறதுக்காக தீர்மானிச்சேன் இப்பதான் கொஞ்சம் இப்பதான் கொஞ்சம் நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச காசை மூணு நாலு வருஷமா சேர்த்து வச்ச காச ஒரு தரகர் இடம் கொடுத்தேன் இப்ப அவரு அவர் வாங்கினவரு எங்களை ஏமாத்திட்டாரு இப்ப காத்திருந்து ஏமாந்தது தான் எங்களுக்கு மிச்சம் அவரு ஏமாத்திட்டு இங்கே போயிட்டாரு இந்த ஏஜென்ட் ஏமாத்திட்டு இங்கே போயிட்டாரு இவங்களுடைய வாழ்க்கையில அமைதி முற்றிலும் சீர்குலைஞ்சு போச்சு இப்ப என்னுடைய மனைவிடம் நான் அடிக்கடி சண்டை போடுவேன் அதாவது முன்னாலதான் நம்மளுடைய பணம் எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சத்தம் போடுவேன் இப்ப என்னுடைய மனைவிக்கும் எனக்கு அடிக்கடி சண்டை வரும் இப்பதான் வருமா கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுட்டே வந்தது அதாவது சாப்பாடு கூட ஒரு தான் சாப்பிடுவோம் அந்த அளவுக்கு வறுமை எங்களை சூழ்ந்திருந்தது இப்பதான் பக்கத்து வீட்டுல ஒரு பெண் பெண்மணி இருக்காங்க அந்த பெண்மணி வசதியானவங்க பணக்காரவங்க அந்த பெண்மணியை பாத்துக்கிறதுக்கு யாராவது ஆள் தேவை அப்படின்னு அவங்க சொல்றாங்க இப்பதான் என்னுடைய மனைவி என்னுடைய வீட்டுக்கு வேலைக்கு போறாங்க அதாவது அந்த பெண்மணி படுத்த படுக்கையா வராங்க இப்போ அவங்களுக்கு எல்லா பணி விதைகளும் என்னுடைய மனைவி போடுறாங்க அவருடைய வீட்டுல கணவரும் அவர் மட்டும்தான் ஏன்னா அவங்களுக்கு பிள்ளைகள் கிடையாது அதனால என்னுடைய மனைவி எப்பொழுதும் பாத்துட்டு இருந்தா இப்ப என்னுடைய மனைவி நர்கிஸ் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அவர் திடீர்னு எனக்கு வந்து உடை வாங்கி தருவா எனக்கு கோட் சுட்டுல வாங்கி தருவா எனக்கு ஆச்சரியமா இருக்கும் அப்புறம் ஒரு சில நாள்ல பவுனெல்லாம் வந்து எடுத்துட்டு வருவா மோதிரம் ஜெயினெல்லாம் எநூறுவா எனக்கு ஆச்சரியமா இருக்கும் எப்படி இந்த பவுன் வந்தது அப்படின்னு நான் கேட்பேன் ஆனாலும் என்னுடைய மனைவி என்ன சொல்லுவேன்னா நான் நல்ல வேலை பார்க்கறதால என்னுடைய முதலாளி கொடுத்தாரு அப்படின்னும் அவள் சொல்லுவாள் எனக்கே ஆச்சரியமாக இருக்கும் ஆனாலும் அவளுக்கு ஏதோ ஒரு குற்றணர்வு என்னை விட்டு விலகியே இருந்தால் என்னிடம் அதிகம் பேசுறதில்ல இப்போ நாக்களசில் ஓடுது திடீர்னு அவளுடைய முதலாளி அந்த பெண்மணி இறந்துடுறாங்க இப்போ அந்த பெண்மணி இறந்த பிறகு என்னுடைய மனைவிக்கு கோபம் அதாவது அந்த பெண்மணி இறந்துட்டாங்களான் என்ற கோபத்தில் அவங்க வந்து விரக்தியாக வந்திருக்குறாங்க இப்போ அந்த பெண்மணியோட கிணவத்தை சொல்லிட்டு இப்போ வீட்டில் வந்திருக்கிறாங்க ஆனாலும் நான் வெளியில நிம்மதி இல்லாமல் இருந்தேன் இப்போ எனக்கு ஒரு கோபம் இருந்தது இதுக்கு இடையில எனக்கும் என் மனைவிக்கு இடையில யாரும் இருக்காங்கன்னு நான் கோபப்பட்டேன் இப்போ திடீர்னு எனக்கு கோபம் ஏற்படுத்துச்சு என்ன நடக்குதுன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு வேகமாக ஒரு நாள் வீட்டுக்கு போனேன் இப்போ வீட்டில் போய் என்னை மனைவி பார்த்தேன் எனக்கு பயங்கர ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு ஏன்னா அவ கை நிறைய ஒரு நகை போட்டிருந்தாள் கழுத்தில் நகை போட்டிருந்தாள் அந்த கையில உள்ள நகையை வெறிக்க பார்த்துட்டே இருந்தான் இப்போ அவள்கிட்ட போய்ட்டு நர்கீஸ் இந்த பவுனெலாம் ஏது இவ்வளோ தங்கம் வச்சிருக்கியே இதெல்லாம் ஏது அப்படின்னு கேட்டேன் ஆனாலும் அவள் சத்த போடாமல் இருந்தாள் நீ திருணியா இது எப்படி இவ்வளவு நகை வந்தது அப்படின்னு நான் கேட்டேன் இப்பதான் அவ அப்துல் என் மேல சந்தேகப்படுறியா அப்படின்னு அதுதான் ஆமா எப்படி இவ்வளவு நேரம் சும்மா வரும் அப்படின்னு நான் கேட்டேன் என் மனைவி அதுட்டு என்ன மன்னிச்சிரு அப்துல் அதாவது நடந்தது இதுதான் அதாவது அவடைய முதலாளிட்ட அவ வேலை பார்க்கும் போது அவங்க எப்போதும் நகை போட்டுட்டு ஜொலி ஜொலிப்பா இருப்பாங்க அதை பார்த்து நறுக்கீஸ் ஆசைப்படுறா ஆனாலும் அவங்களுடைய பீரோல இருந்து ஒன்னொன்னா திருடிட்டு வரா இப்போ ஒரு நாள் இப்ப திடீர்னு அவங்க வந்து இறந்துடுறாங்க இறந்த பிறகு இறந்த போது அவடைய கணவர் இல்ல இப்பதான் அவருடைய கையில இருந்து அவங்க கையில உள்ள நகையெல்லாம் உரிவு எடுத்துட்டேன் அது மட்டும் இல்லாம அவங்க கையில் உள்ள நகையும் கழுத்துல உள்ள நகையும் திருடிட்டேன் அவருடைய கணவர் வரும்போது நான் பயந்துட்டே இருந்தேன் அவர் எங்களை கண்டுபிடிச்சிருவாரோ நம்ம மாட்டிமோ அப்படின்னு அவர் எதுவுமே கவனிக்கல அவருடைய கணவர் எதுவுமே மனைவி போன துன்பத்துல அவரு மத்த எதுவுமே யோசிக்கல இப்பதான் நான் வீட்டுல இருந்தேன் இப்பதான் நாட்கள் செல்ல செல்ல நான் வீட்டுல அந்த நகையை பார்த்தேன் ஆனா அந்த நகையை பார்க்கும் எனக்கு அந்த பெண்மணி ஞாபகம் தான் வரும் அந்த பெண்மணி இறந்து போன அந்த பெண்மணி நேர்ல வந்து என்னுடைய நகையை எடுத்துட்டியா அப்படின்னும் அவங்க கேட்கற மாதிரி இருந்தது இப்பதான் தூக்கத்துல திடீர் திடீர்னு நறு

கொஞ்சம் கொஞ்சமா மோசமாயிட்டு இருக்கு வேற வழியில அந்த முதலாளிட்டே உண்மை சொல்லிடலாம் அப்படின்ட்டு அந்த முதலாளி வீட்டை தேடி நான் போனேன் நான் போய் பார்த்தா அந்த முதலாளியோட செக்யூரிட்டி படத்தான் இருந்தான் அந்த முதலாளி எங்கன்னு கேட்டா அந்த முதலாளி வீடெல்லாம் காலி பண்ணிட்டு வெளிநாடு போயிட்டார் அப்படின்னா அவர் சொல்றாரு நான் ஏமாற்றத்தோட திரும்ப வந்தேன் இப்ப எங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறகுது ஆனா அந்த பெண் குழந்தைய அவர் சரியா கவனிக்கிறதே இல்ல அவ ஏதோ ஒரு விதத்துல குழம்பிட்டே இருக்கிறா பிரம் பிடிச்ச மாதிரி அடைஞ்சிட்டே இருக்கிறா இப்பதான் அந்த பெண் குழந்தைய நானே கவனிச்சுக்கிட்டேன் இப்பதான் ஒரு நாள் அவளுக்கு திடீர்னு உடல்நல சரியில்லாம போது கொஞ்ச நாளாவே யாரிடம் பேசாம அப்படியே வந்துருக்கிறான் இந்த இடத்துல தான் அவன் இறந்துட்டா இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னும் சாகப்பட்ட கேட்கிறான் இப்ப சாகப்பட சொல்றாருன்னா இதுதான் உண்மையான காரணம் ஒரு பெண்ணு இவ்வளவு பெரிய பாவத்தை செய்வா அப்படின்னு நான் நினைச்சே பார்க்கல அந்த தங்கம் எல்லாம் வீட்டுல இருக்கா அவர் கேட்கிறார் ஆமா அப்படின்னு சொல்றாரு உடனடியாக தங்கத்தை எடுத்துருவா அப்படின்னும் சாகப் சொல்றாரு இப்ப அப்துலம் எதுக்கு அப்படின்னு கேக்குறாரு நீ எடுத்துருவா நான் எல்லா விஷயத்தையும் நான் அவர் சொல்றேன் இப்போ அப்துல்லோம் வீட்டுல உள்ள அந்த பெண்மணியோட நகையெல்லாம் எடுத்துட்டு அடக்கம் பண்ணு எல்லாம் சரியாவும் அடுத்த நிமிஷமே அந்த தேள் பாம்பு எல்லாமே போயிடுது இப்போ உன்னுடைய மனைவிக்கு கடவுள் கொடுத்த தண்டனை தான் இது அதனால இதுக்கு மேல எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னும் அவர் சொல்றாரு இப்ப ஆகப்போம் வீட்டுக்கு வந்துடுறாங்க எந்த ஒரு நேரத்திலும் இறந்த இருந்தவங்களுடைய பொருள் அபகரிக்க நினைக்கிறது அது மிகப்பெரிய பாவம்ன்றது எல்லோருமே தெரிஞ்சுக்கணும் ஓகே நம்மளுக்கு எப்படி பிடிச்சிங்கிறேன் மீண்டும் நன்றி வணக்கம்